ம், என்ன இது? ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப முரட்டுத்தனம்.
அதிக பசிக்காரனுக்கு ஆத்திரம் இருக்கத்தான் செய்யும்.
இப்படி சாப்பிட்டா அஜீரணம் ஏற்பட்டு சோறு மேலேயே வெறுப்பு வந்துடும்.
சோறு வேற, பெண்ணு வேற. சோறு வயிற்ற நிரப்பும், பெண்ணு மனசை நிரப்புவா. வயிற்றுக்கு அளவு உண்டு, மனசுக்கு அளவே இல்லை. அது விரிந்து பறந்து எல்லை இல்லாம எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி அடங்காம.
அப்பப்பா, ஆமா, நீங்க வீட்டை விட்டு வந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா?
வீடு அப்படி ஒண்ணு இருக்கு, நாள் அப்படி ஒண்ணு இருக்கா?
உலகம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமில்ல?
ஓ, அது தெரியும். நான் குடிச்சா சுத்துறேன், அது குடிக்காம சுத்துது, ரெண்டும் ஒண்ணுதான்.
போதும், இத பாருங்க. இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போகணும். அம்மாவும் தங்கச்சி எவ்வளவு வருத்தப்படுவாங்க. சொன்னா கேட்கணும்.
மிரட்டுறியா?
இல்ல, நானும் ஒரு தாய்க்கு பெண்ணா பிறந்தவன். பிள்ளைய ரெண்டு நாள் பாக்காட்டா ஒரு தாய் மனசு என்ன பாடுபடுன்னு எனக்கும் தெரியும்.
அடே, நீயும் தர்மத்தை பத்தி பேசுறியா?
கசாப்பு கடைக்கார ஆட்டை தான் வெட்டுறான், தன் பிள்ளைய வெட்டுறதில்லை. நான் தவறானவதான், ஆனா தர்மம் என்னன்னு எனக்கும் தெரியும். திரு சொக்கலிங்கம் அவர்களின் குமாரன் செல்வன் சி ஆனந்தன் பிஏக்கும் எனது கனிஷ்ட குமாரி செல்வி சாந்திக்கும் திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு. இதுல இருந்து நான் நிச்சயம் பண்ணலன்னு நல்லா தெரியுதா? என்ன வசந்தி பேசாம இருக்க? கோமா?
இல்ல, இந்த கல்யாணத்தை போய் சுப முகூர்த்தம்னு சொல்றாங்களே, அது எப்படின்னு பார்த்தேன்.
Best joke. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறது சுப முகூர்த்தம் இல்லைன்னு சொல்லாம சொல்றியா? Don't worry, அச்சடிச்ச பத்திரிகையோட அவ லைஃப் சரி, மிச்சம் இருக்கிறதெல்லாம் இங்கே தானே.
இது வரைக்கும் உங்க அம்மா தங்கச்சியோட பாவத்தை தான் கொட்டிக்கிட்டேன். இப்போ உங்க மனைவியோட.
மனைவி நானா பலவந்தமா தாலி கட்டினா பாவம், தானா கட்டிக்கிறேன்னு வர்றாளே பாவமா? ஆமா, உனக்குன்னு அடிக்கடி சென்டிமெண்ட் ஞாபகம் வருது.
அதிகமா பாவம் செய்யறவங்களுக்கு சீக்கிரம் ஞானம் பிறக்கும்னு சொல்லுவாங்க.
வண்டர்ஃபுல். குடிக்கிறவங்களே அழகா பொன்மொழி பேசுறாங்க இல்ல?
ஆமா, ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு பவுன் விலையாகும். பவுன் விழுங்கும் போது பொன்மொழி தானே வரும்.
My lovely girl. மெஜராவில மேரேஜ் ப்ரோக்ராம முடிச்சுக்கிட்டு நேரா வந்து உன் வீட்டுல விழுந்துடுறேன். ஓகே, பாய் பாய்.
நமசோ மித்ரம் தேவன்னோ.
அஸ்யுகனுராதாம கவிஷாம் சிரஞ்சீவே மாம் தீர்காயுः மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாசுபகே துவம் ஜீவ சரதசதம் சுபமஸ்து.
என் மேல ஒண்ணும் தப்பு இல்லை. நான் ஓப்பன், வெரி ஓப்பன். நான் குடிகாரன், கூத்திக்கள்ள, உங்க பொண்ணுக்கு பொருத்தம் இல்லாதவன் அப்படின்னு உங்க அப்பா கிட்ட சொன்னேன். அவர் தான் உன்னை என்னமோ பிராணகாலத்து ஹீரோயின் நளாயினி சாவித்ரி ஆக்கிடுறேன்னு என் கூட சேர்த்துட்டாரு. இத பாரு, இப்போ நான் சொல்றேன், நீ யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். You can marry anybody.
என்ன சொல்றீங்க? எதை சொல்றீங்க? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் வாழ்க்கையில நீங்க எனக்கு கிடைச்சது பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேங்க.
சாந்தி, நிஜமா தான் சொல்றியா? உண்மையாவும் மனசார சொல்றியா?
ஆமா.
My God, எங்க அப்பா செஞ்ச புண்ணியமோ எங்க அம்மா செஞ்ச புண்ணியமோ, நான் தான் புண்ணியமே செய்யலையே. என்னையும் ஒரு பெண் மனசார ஏத்துக்கிறாளா? சாந்தி, நீ என்ன ஏமாத்தலையே?
இல்லைங்க, சத்தியமா இல்ல. படிக்காத மாணவனை புத்திசாலியாக்கினா தானே வாத்தியாருக்கு பெருமை. படிச்ச மாணவனை புத்திசாலியாக்குறது சமமா என்ன? நான் உங்களை திருத்தி உத்தமராக்கினாதான் எனக்கு பேரு பெருமை எல்லாம். அப்பதாங்க நீங்க எனக்கு கட்டின இந்த தாலிக்கு மதிப்பு மரியாதை எல்லாம்.
சாந்தி, சாந்தி, உங்க அப்பா கிட்ட எனக்கு கட்டி கொடுத்து உங்க பெண்ணை டெஸ்ட் பண்ணாதீங்கன்னு இப்ப நான் டெஸ்ட்ல மாட்டிக்கிட்டேன். எப்படி இந்த குடியெல்லாம் விட்டுட்டு உன்னை குதூகலமா வச்சுக்க போறேன்? சாந்தி.
ரொம்ப நன்றிங்க.
நான் வரட்டுங்களா?
நில்லுங்க. ஐயோ, கையில காயம் பட்டிருக்கு, டாக்டர் கிட்ட போலாமா?
பரவாயில்லைங்க, ஈரத்துணியில சுத்தி வச்சா ரெண்டே நாள்ல சரியா போயிடும்.
மன்னிக்கணும், உங்க உதவிக்கு என் அன்பளிப்பா. ஏன் சிரிக்கிறீங்க?
நோட்டை தாராளமா நீட்டுறீங்களே, பணம் உங்களுக்கு சாதாரண போல இருக்கு.
என் உயிரை காப்பாத்துனதுக்கு என் நன்றியை காட்ட வேண்டாமா?
சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க.
பணத்தை இப்படி சுலபமா நீட்டுற மாதிரி குணத்தையும் காட்டுங்க. இறக்கப்பட்டு ஒரு ஏழை கொடுக்கிற கால்னாவுக்கு நான் கொடுக்கிற மதிப்பை இந்த கரன்சி நோட்டுக்கு தரவே மாட்டேன். காரணம், ஏழையோட காசுல வியர்வை இருக்கும். ஆனா இந்த காசுல நான் வரேன்.
ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல, என் கவலையால அம்மா ரொம்ப வீக்கா போயிட்டாங்களோன்னு நினைச்சேன். ரொம்ப ஸ்ட்ராங், ஆனா லேட்டா அடிக்கிறாங்க. ஆரம்ப காலத்துல இப்படி போடு போடுன்னு போட்டிருந்தா இப்ப நான் போடு போடுன்னு போடுவேனா?
அடிச்சாதான் திருந்துவாங்களா?
பின்ன செலவை பண்ணாதான் துணி வெளுக்கும், தட்டினாத்தான் தங்கம் ஜொலிக்கும்.
எனக்கு ஒரு சின்ன ஆசை.
என்ன
தவற உணர்ற தன்மை உங்ககிட்ட இருக்கு, அம்மா மேல பாசமும் இருக்கு. நான் சொல்றேன்னு கோச்சிக்க மாட்டீங்களே? அம்மா மனசு சந்தோஷப்படும்படியா ஒரு ரெண்டு நாளைக்கு குடிக்காம இருக்க கூடாதா?
உன் மனசுல இருக்கிற ஆசைய சொல்றதுக்கு அம்மாவை சாக்கு வச்சு பேசுறியா? சாந்தி, குடிய நான் மறந்துடணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா குடி என்ன மறக்க மாட்டேங்குதே. ட்ரை பண்றேன்.
சாப்பிட வாங்க.
Hello manager.
Hello, வாங்க வாங்க வாங்க.
ஹாய், பரோட்டா உங்களுக்கு பிடிக்குமா?
ஆமா, ஐ சே ஒரு கரிடா வேண்டாம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Please sit down.
ஆமா, நீங்க இந்த ஹோட்டல்ல தான் தங்கிருக்கீங்களா?
இல்ல இல்ல, ஆபீஸ்ல தங்கியிருக்கேன்.
ஏன் வெளியில எங்கேயாவது ஃப்ரீயா எடுத்த கூடாது?
யாருமே ஃப்ரீயா வீடு தரமாட்டேங்கிறாங்களே.
எங்க வீடு இருக்கே, பெரிய பங்களா.
நான் சின்ன மனுஷன்.
மனுஷன்ல கூட சின்னவோ பெரியவோன்னு உண்டா?
ஊர்ல ரிக்ஷாவும் காரும் ஓடுறத நீங்க பார்த்தது இல்ல?
அழகா பேசுறீங்களே.
Thank you.
ஒரு தடவை வீட்டுக்கு வாங்க. எங்க அம்மா அண்ணி எல்லாம் உங்களை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
பார்க்கலாம்,
எங்க வீட்டுல கிருஷ்ண ஜெயந்தி நடக்கும். கண்ணன் வர்ற நாள நாங்க ரொம்ப ஜோரா கொண்டாடுவோம். அன்னைக்காவது நீங்க கட்டாயம் வரணும்.
ட்ரை பண்றேன்.
சரி வாங்க போலாம். என் காலையே நான் உங்களை டிராப் பண்ணுவேன்.
Thanks. நான் கால்நடையாவே போயிடுறேன். கொடுங்க.
பரவாயில்ல, நானே எடுத்துட்டு வரேன்.
இந்த வாரத்தை நீங்க சுமக்க கூடாது.
ஏன் அன்னைக்கு துணிக்கடையில என் பாரத்தை நீங்க சுமக்கல,
நீங்க கூலியா நினைச்சு கொடுத்தீங்க, சுமந்த.
இன்னைக்கு தோழியா நினைச்சு சுமக்கிறேன். வாங்க.
அண்ணி தூங்கிட்டீங்களா?
ஏன் உனக்கு தூக்கம் வரலையா? எட்டு மணியான பெட்டை போட்டு படுக்கிறவோ ஏன்பா இன்னைக்கு இவ்வளவு லேட்டு?
இல்ல அண்ணி, ஒரு தாட்டு.
எதை பத்தி?
இன்னைக்கு மத்தியானம் ஒரு புராண கதை படிச்சேன்.
ம்
படிச்சேன்னா அதுல ஒரு ராஜகுமார காட்டுக்கு போனா, அங்க ஒரு பெண்ணை சந்திச்சானா.
ம் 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 ம்
அப்ப மன்மதன்னு ஒருத்த ராஜகுமார மேல பானம் விட்டானா.
ம் ம் ஏன் வர சொல்லணுமா?
ஏ நீ மன்மதன் ஒருத்த இருக்கானா அண்ணி? போங்க அண்ணி, தெரியாம கேட்டாக்கா நோ கேலி செய்றீங்களா?
பின்ன என்னம்மா, நீ கேக்குற கேள்வியே சரியில்லையே.
அண்ணி அண்ணி, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
ம் என்னது?
நான் ஒரு ஆணை சந்திக்கிறேன்.
எப்போ கேக்குறேன்?
கேளுங்க அண்ணி. சந்திக்கிறேனா பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
ம் ம் பைத்தியமா?
இல்ல அண்ணி, என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
என்ன? ஓஹோ.
அவருக்கே அடிக்கடி பார்க்கணும்னு ஒரு ஆசை ஏற்படுது.
ம்
ஆமா அண்ணி, அதுக்கு பேரு என்ன?
ம் அதுக்கு பேரா? இரு, அத்தை கேட்கோ.
ஐயோ அண்ணி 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 அண்ணி, நான் இப்படி பேசுனேங்கிறது அம்மா காதுல பட்டாலே போறோம்.
ஏ ஏ ஏ ம்
அன்னைக்கு அண்ணனுக்கு கிடைச்சதுல அரை டஜன் எனக்கு நிச்சயம் கிடைச்சிடும்.
தெரியல.
அண்ணி பிளீஸ் அண்ணி, அம்மாட்ட சொல்லாத அண்ணி, போ.
கொஞ்சாத எழுந்து போ.
அண்ணி லாஸ்ட் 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 கடைசி ஒரே ஒரு சந்தேகம் அண்ணி பிளீஸ் வந்து நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
சொல்லு.
இல்ல அண்ணி, வந்து உதாரணத்துக்கு சும்மா அப்படி சொன்னேன், அவ்வளவுதான். ஆமா, அவங்க நம்மள லவ் பண்றாங்கன்னு எப்படி என்ன கண்டுபிடிக்கிறது?
அதுவா, அது வந்து ஆனந்தி, ஆ அவங்க நம்மளை பார்த்து அடிக்கடி அசட்டுத்தனமா அப்படின்னு பல்ல காட்டுறாங்களா, நம்ம கண்ணில் படும்படியா காதல் நாவல் ஏதாவது கொண்டு வராங்களான்னு கவனிக்கணும். அப்புறம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ட்ரெஸ் மாத்துறவங்க தினம் தினம் புது ட்ரெஸ் மாத்துறாங்களா நோட் பண்ணோம். அப்புறம் பேக்கெட்ல பேக்கெட்ல சீப்பு பவுடர் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தலைய அப்படி வர்றது, ஷர்ட்டை அப்படி தூக்கி விட்டுக்கிட்டு இப்படி அப்படி பாக்குறாங்களா, இதெல்லாம் கவனிக்கணும்.
ஆஹா,
அப்புறம் நம்ம யார் கூட பேசணும்னா கண்ணாடி டம்ளர் எடுத்து கட்ட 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 கட்டன்னு உடைக்கிறாங்களா, கைய கிடிக்கிறாரான்னு தெரிஞ்சுக்கணும்.
ஐயே, இது லவ்வா தெரியல அண்ணி, லூஸ் மாதிரில இருக்கே.
லூஸ் தான், லூசா இருக்கிறவங்க தான் லவ் பண்ணுவாங்க. இனிமே கேள்வியும் கிடையாது பதிலும் கிடையாது, பேசாம எழுந்து போ. ம்
அண்ணி
மன்னிக்கணும், அனுமதி கேட்காம உள்ள வந்துட்டேன்.
நல்லா உங்களுக்கு அனுமதி தேவையில்லை. வாங்க உட்காருங்க. ஆமா, நீங்க அடிக்கடி கிளப்புக்கு வருவீங்களா?
இல்ல இல்ல, இதுதான் ஆரம்பம்.
இந்த ஆசை ஏற்பட காரணம்?
வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுத்துமே, அதனாலதான்.
அப்போ நீங்க மாறிட்டீங்களா?
நானும் மனுஷன்தான்.
கண்ணன், என் ஆட்டத்தை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன?
வீட்லயும் ரோஜா வளரலாம், காட்டுலயும் ரோஜா இருக்கலாம். வீட்டு ரோஜாவுக்கு கட்டுக்காவெல்லாம் உண்டு, காட்டு ரோஜாவுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா எங்க இருந்தாலும் ரோஜா ரோஜா தானே.
அப்போ நிச்சயம் நீங்க என்ன பெண்ணா மதிக்கிறீங்களா?
மதிக்காம இருந்தா நான் ஏன் இங்க வர்றேன்?
கண்ணன், என்னால நம்பவே முடியல.
என்ன நீ இன்னும் புரிஞ்சுக்கல.
அது இல்லைங்க, கோயில்ல இருக்கிற தெய்வம் வீதிக்கு வரலாமா?
வீதியே கோயிலாகணும்னா தெய்வம் அங்க வந்துதானே ஆகணும்.
கண்ணன், இந்த உலகத்துல வெள்ளி பாத்திரம் கெட்டு போனா அதை தொடச்சி எடுத்து வச்சிடுறாங்க. மண் பாத்திரம் கெட்டு போனா அதை தூக்கி எரிஞ்சிடுறாங்க. எங்களை போல ஆட்டக்காரங்கன்னா வெறும் மண் பாத்திரம் தாங்க, மண் பாத்திரம் தான். தூக்கி எறிகிறவங்க அதிகமே தவிர எங்க கதையை கேட்டு துக்கப்படுறவங்க யாருமே இல்லைங்க, யாருமே இல்லை. என் கதை கேட்டீங்கன்னா
கதையோட ஆரம்பம் எனக்கு புரியுது, முடிவை மாத்தத்தான் நான் வந்திருக்கேன். வசந்தி, நீ கேட்ட ஐயாயிரத்தை நான் கொடுக்காத போதே என் முதலாளிகிட்ட நான் கொடுத்ததாக சொன்னியே, காட்டி கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்திருந்தா நீ உண்மையை சொல்லியிருக்கலாமே. ஏன் அப்படி சொல்லல?
உங்க மேல அவருக்கு இருக்கிற அன்பு கெட்டுடக்கூடாதுன்னு தான்.
அப்போ என் மேல உனக்கு உண்மையான அன்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
கண்ணன், என் உள்ளத்துல ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா ஆனா அது என்னால சொல்லவே முடியல.
வசந்தி, நீ பாதி ஆடையோட ஆடலாம், ஆனா பாதி மனசோட ஆடலைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், அதுக்கு உன்னால் நேரம் ஒதுக்க முடியுமா?
என் நேரமே ஆரம்பிச்சுட்டு பின்னாலே நீங்க என்ன நேரம் கேட்கணும். என்னோடய நீங்க வீட்டுக்கு வாங்க, வாங்க.
பரவாயில்லையே, வேக வேகமா பூ கட்டுறத பார்த்தா சீக்கிரமா கல்யாணத்துக்கு கழுத்து கொடுக்கணும்னு ஆசை வந்துட்டு போல இருக்கே.
ஆசை யாருக்கு தான் இல்லையா? கல்யாணம் ஆனவங்களுக்கும் இருக்கு, ஆகாதவங்களுக்கு தான் இருக்கு. ஏன்னி அண்ணா வந்ததோ மாடிக்கு அவசர அவசரமா நீங்க மட்டும் ஓடுறீங்களே, அது மட்டும் இல்லவா?
ம் ம் அது கடமை.
இது காதல்.
ஏய், மாட்டிக்கிட்டியா? உண்மையை உன் வாயாலேயே நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னா கண்ணன் மேல உனக்கு
இருக்கு.
எது?
திருப்ப திருப்ப சொல்லுவாங்களா? ஆமா நீ என் செலெக்ஷன் எப்படி?
மாவல்லஸ் இங்கிலீஷ்ல, பிரமாதம் தமிழ்ல, பகுத்தச்சா ஹிந்தில.